சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் அல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இன்று நான் உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு பெற்றோரை பேணுதல். நம் தாய் தந்தை நம்மளுக்கு செய்த அருளை போன்று, அல்லாஹ் நம்மளுக்கு செய்த அருளை போன்று இந்த உலகத்தில் நம்ம யாராலையும் செய்ய முடியாது. ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நம் நலத்தை மட்டும் குறிக்கோளாக கொண்டு வாழக்கூடிய ஒரே ஒரு உயிர் இந்த உலகத்தில் அது தாய் மட்டுமே. தன் ஆசைகளை, தன் வயதை, தன் வாழ்க்கையை அனைத்துமே தன் பெற்றெடுத்த பிள்ளை நலமோடு இருந்தால் போதும் என்று நினைக்கக்கூடிய ஒரே ஒரு உயிர் இந்த உலகத்தில் அதுவும் தாய் மட்டுமே. அந்த தாய்க்கு நோய்வினை செய்து அந்த தாயை சிரமத்துக்கு உண்டாக்கி நாம் எந்த ரப்பை வணங்க போகின்றோம்? அல்லாஹ்விடத்தில் மிக சிறந்த செயல் தாய் தந்தைக்கு பணிவிடை செய்வதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒருவர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்விடத்தில் மிக சிறந்த செயல் எது என்று கேட்கிறார். அதற்கு நபி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்விடத்தில் மிக சிறந்த செயல் தொழுகையில் ஆரம்ப நேரத்தில் நிறைவேற்றுவதாகும். அதற்கு பிறகு எது என்று கேட்கிறார். அதற்கு பிறகு உன் தாய் தந்தைக்கு பணிவிடை செய்வதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நம் தாய் தந்தை நம்மளுக்கு கல்வியை கொடுத்திருக்கலாம் அல்லது கொடுக்காமல் இருக்கலாம், நம்மளுக்கு செல்வத்தை கொடுத்திருக்கலாம் அல்லது கொடுக்காமல் இருக்கலாம், நம்மளை பராமரித்திருக்கலாம் அல்லது பராமரிக்காமல் இருக்கலாம். அவர்கள் எப்படி இருந்தாலும் அவர்களிடத்தில் நாம் கண்ணியமாக நடக்க வேண்டும், மதித்து நடக்க வேண்டும். அல்லாஹ் தன்னோட திருமறை குர்ஆனில் பல இடத்தில் பெற்றோர்களை பற்றி சொல்லியிருக்கான். அல்லாஹ் தன்னோட திருமறை குர்ஆனில் கூறுகிறான், வகலா ரப்புக அலா தஅபுதூன், அல்லாஹ்வை தவிர வேற எதையும் நீங்கள் வணங்காதீர்கள். வ இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானி, உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் நன்மை செய்ய வேண்டும் என்று உம் இறைவன் உமக்கு விடுத்துகிறான். நம்மள சில பேர் நம் தாய் தந்தை இடத்துல தான் எல்லா காற்றையும் காட்டுறோம். இன்னும் சில பேர் அவங்களை அடிக்க கூட செய்யறாங்க. தாய் தந்தை இடத்தில் நல்ல முறையில் நடக்காதவர்கள் வேற எந்த நல்ல காரியத்தை செய்தாலும் அல்லாஹ் தன்னோட அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். சில உலாமாக்கள் கூறுகிறார்கள், உங்கள் தாய் தந்தை யார் என்று தெரியுமா? அவர்கள் பூமிக்கு மேலுள்ள பொக்கிஷம், சீக்கிரமாக பூமிக்குள்ள போயிடுவாங்க, அவர்கள் இருக்கும் வரை அவர்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறியிருக்காங்க. நம் தாய் தந்தை இடத்தில் நடக்க வேண்டிய ஒழுக்கங்கள், அம்மா ஒரு வேலை சொல்லிட்டாங்கன்னா போதும், அவங்க குரல் வசதா இல்லையோ அதுக்கு மேல நம்ம குரல் வசரம். தாய் தந்தை இடத்தில் கண்ணியமான முறையிலும் கனிவான முறையிலும் நாம் நடந்து கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் கூறுகிறான், அவ்விருவரின் ஒருவரோ அல்லது இருவரோ நிச்சயமாக உன் இடத்தில் முதுமை அடைந்து விட்டால் அவர்கள் சீ என்று கூட நீ சலித்து சொல்ல வேண்டாம், அவர்களை விரட்ட வேண்டாம், அவர்களிடத்தில் கண்ணியமான கனிவான வார்த்தைகளை நீ பேசுவீராக, இன்னும் இரக்கம் கொண்ட பணிவு என்ற இறக்கை அவர்கள் இருவரும் மீது நீ தாழ்த்துவீராக என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் கூறுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை நிமிர்ல ஏறும் போது அவன் நஷ்டமடைந்து விட்டானே, அவன் நஷ்டமடைந்து விட்டானே 3 முறை சொல்றாங்க. சஹாபாக்கள்லாம் யார் ரசூலா நீங்க யார் திரும்ப திரும்ப சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு நபி அவர்கள் கூறுகிறார்கள், யாருக்கு பெற்றோர்கள் இருந்தும் அவர்களுக்கு பணிவிடை செய்யும் வாய்ப்பை பெற்றும் சொர்க்கம் செல்லும் வாய்ப்பை இழந்தானே அவனை விட நஷ்டவாளி வேற யாரும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நம்ம சில பேருக்கு நம் தாய் தந்தை போனதுக்கு அப்புறம் தான் அவங்களோட அருமை தெரியும். வெயிலோட அருமை நிழலுக்கு தான் தெரியும்னு சொல்லி உதாரணம் சொல்லுவாங்க. அதே போலதான் அவங்க போனதுக்கு அப்புறம் தான் அவங்களோட அருமை நம்மளுக்கு தெரியும். என்னதான் இருந்தாலும் நம்மளை கட்டி காத்த ஒரு உறவு அல்லவா, நம் தாய் அல்லவா, நம் தந்தை அல்லவா. அழகை இழந்தால், சுகத்தை இழந்தால், உண்ண வேண்டிய உணவை இழந்தால், ராத்திரி 1 மணி அல்ல 2 மணி அல்ல, எல்லாரும் உறங்குகின்ற நேரத்தில் கூட தன் பிள்ளை அழுகும் ஒரே ஒரு சத்தம் கேட்டால் போதும், தன் தூக்கத்தை தாகம் செய்து வருவார். அந்த தாய்க்கு நாம் கொடுக்கும் மரியாதை என்ன தெரியுமா? வீட்டை விட்டு வெளியேற்றுதல், துன்புறுத்தல், அடித்தல், கேவலப்படுத்தல் என்று இந்த மாதிரி பல காரியத்தை செய்யறோம். அல்லாஹ் நிச்சயமாக இதை விடமாட்டான். அல்லாஹ் விடப்படி கண்டிப்பான புடியாகும். தாய் தந்தையிடத்தில் நல்ல முறையில் நடந்து அவர்களுக்காக நாம் துவா கேட்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் கூறுகிறான், ரப்பி இருஹுமா கமா ரப்பயானி சஹிரா. யா இறைவா, நான் சிறு பிள்ளையாக இருக்கும் போது அவர்கள் இருவரும் என்னை எப்படி பராமரித்தார்களோ அதே போல் நீ அவர்களுக்கு அருள் புரிவாயாக என்று கூறியவளா என் சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.